ஒவ்வொரு நாளும் நமக்கு அமைதியையும் இளைப்பாறுதலையும் கட்டளையிடுகிற இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் சோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் கர்த்தர் நமக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். He has given us rest on every side. Second Chronicles chapter fourteen verse seven. பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. Rest on every side. Rest, இளைப்பாறுதல், ஓய்ந்திருங்கள். ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே ஆறு நாள் எல்லாவற்றையும் படைத்து ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். இன்றைக்கு அநேக ஊழியர்களோடு நான் பழகுகிறேன். அநேக தேவ மனிதர்களோடு நான் இருக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். பல குடும்பங்களோடு பயணிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். நான் பார்க்கிறேன், ஏதோ ஒரு அலைச்சலிலே வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. சில ஊழியர்கள் ஊழியம் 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 என்று சொல்லி குடும்பத்தை கவனிக்காமல் இருக்கிறதையும், பல கணவன்மார் வாழ்க்கையில் வேலை, பணம், கடன் பாரம் என்று ஓடிக்கொண்டே இளைப்பாறுதல் இல்லாமல், ஒரு ஓய்வு இல்லாமல் கடினமாய் உழைக்கிறதை பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கதையை கூட நான் படித்தது இப்போ ஞாபகம் வருகிறது. ரெண்டு மனிதர்கள் ஒரு மரத்தை வெட்டும்படி போயிருக்கிறார்கள். ஒருத்தன் காலை துவங்க மாலை வரைக்கும் வெட்டி கொண்டே இருக்கிறான். ஒருவன் கொஞ்ச நேரம் மரத்தை வெட்டுகிறான், திடீரென்று காணாமல் போய்விடுகிறான். வெட்டுகிறான், காணாமல் போய்கிறான். காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும், மாலை வரைக்கும் வெட்டி கொண்டது அந்த மனுஷன் சோர்ந்து போய் அமர்ந்து விட்டான். ஆனால் இடையிடையே காணாமல் போன அவன் போய் ஓய்வு எடுத்து தன் ஆயுதங்களை மிகவும் கூர்மையாக்கி அவன் வெட்டுகிற போது அவனுக்கு நல்ல பலன் இருந்தது. அந்த மரத்தை வெட்டி வீழ்த்தி விட்டான். இன்றைக்கு இப்படித்தான் நாமும் கூட இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய உடலை கூட அப்படித்தான் அமைத்திருக்கிறார். ஒரு பயாலஜிக்கல் கிளாக், ஒரு நம்முடைய உடல் கூட ஓய்வுக்கான காலநிலைகளை கர்த்தர் அமைத்திருக்கிறார். எனவே நாம் ஓய்ந்திருக்கும்படி தேவன் கிருபை செய்கிறார். நீங்களும் தீர்மானம் பண்ணுங்கள், வாரத்துக்கு ஒரு நாளும் ஆண்டுடைய சமூகத்திலும் குடும்பத்தோடு பிள்ளைகளோடு நேரத்தை செலவிடுங்கள். தேவன் தந்த வாழ்வை கர்த்தருக்காக வாழும்படி மகிழ்ந்திருப்போம். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்ற வார்த்தையின்படியா நம்முடைய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடும், மகிமையினால் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.